Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை நல்லதொரு சனியில் நிச்சயமாக ஓர் அற்புதம் ஒன்று நடக்கப் போகிறது. ஆம் செல்லமே, இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு, நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. எல்லோரிடத்திலும் நீ அன்பிற்காகவும் பாசத்திற்காகவும் நீ இயங்குவதற்கு பதிலாக உன்னை தேடி யார் வருகிறார்களோ, உன்னுடைய மதிப்பை புரிந்து வருவர் வருபவர்கள் மீது அதிகமான அன்பை செலுத்து. அன்பாக இருக்கிறவர்கள் நாளைக்கும் அப்படியே இருப்பார்கள் என்று எந்த ஒரு தருணத்திலும் எதிர்பார்த்து விடாதே. ஏனென்றால் இந்த உலகத்தில் பலதரப்பட்ட மனிதர்கள் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். எப்போதும் எந்த உறவானாலும் நீ அளவோடு இருந்தால் இது போன்ற பாதிப்பு ஏற்படும் போது உன்னால் நிச்சயமாக சமாளிக்க முடியும், அல்லது அதை இலகுவாக ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் அமி உனக்கு வந்துவிடும். ஆகவே எல்லோரிடத்திலும் அன்பை அளவாக கொடுத்து வாழ்க்கையை நகற்று என்று சொல்கிறேன். அதே போலத்தான் நிதானமாக யோசித்து யார் நல்லவர்கள் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். முதலில் உன்னுடன் பழகி வரும் நண்பர்கள் யார் நல்லவர்கள், யார் கெட்டவர்கள், யார் உன்னை பழிவாங்க நினைக்கிறார்கள், யார் உன்னை புறம் பேசுகிறார்கள் என்று முதலில் கவனி. அவர்களிடமிருந்து நீ சற்று விலகியிரு. உன்னை நம்பி உன்னை நம்பி உன் கழுத்தை அறுக்க வருபவர்களிடமிருந்து. அதைத்தான் உன்னிடத்தில் சொல்கிறேன். நிதானமாக யோசித்து யார் நல்லவர் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். கவலைகளை எல்லாம் மனதில் வைத்து கொள்ளாமல் நீ உன் லட்சியத்தை நோக்கி சென்று கொண்டே இருக்க வேண்டும். அப்போதுதான் நீ எதற்கெல்லாம் வருத்தப்பட்டாயோ அதெல்லாம் நிச்சயமாக உன்னை தேடி வரும். அதுவரை என் மீது நம்பிக்கையோடு பொறுமையோடு உனக்கான செயல்பாட்டை செய்து கொண்டே இரு. பிறகு பார், உனக்கான வசந்த காலம் உன்னை வந்து சேரும் நாள் வெகு தொலைவில் இல்லை. நாளைய பொழுது நல்ல பொழுதாக விடிந்து உனக்கானது எல்லாம் நிச்சயமாக கிடைக்கச் செய்வேன். உன் வாழ்க்கையில் நீ எங்கும் எதையும் தேடிச் செல்ல வேண்டாம். உனக்கான அனைத்தும் நிறைந்த விஷயங்களாக உன் சாயப்பா நான் இருக்கிறேன். மற்றவர்களை நம்பி வாழ்வது சுயமரியாதை இல்லை என்பது நினைக்கும் போது என் செல்லப்பிள்ளை என்னிடம் மட்டும் உரிமையாக கேட்பதை பார்த்து பெருமிதம் கொள்கிறேன். நீ வாழும் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல அர்த்தம் வேண்டாமா? உன்னை யாரும் பெருமையாக நினைக்க வேண்டாமா? உன்னை நான் அழைக்கின்றேன், வா, விரைந்து வா. நான் அழைத்தால் மட்டுமே உன்னால் வர முடியும். எப்போது உனது காலடி இந்த ஷீரடி மண்ணில் படுகிறதோ அந்த கணமே உனது கர்ம பலன்கள் விலகி உனக்கான கஷ்டங்கள் அனைத்தும் உன்னை விட்டு விலகி ஓடி ஒழியும் நேரம் வந்துவிட்டது. அந்த தருணத்திலிருந்து உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என் செல்லமே.
வாழ்க்கையில் உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகப் போகிறேன். எதற்காகவும் எப்போதும் பயப்படாதே. உன் சாயப்பா நான் இருக்கிறேன். நீ அழைத்தால் நிச்சயம் நான் வருவேன். வாழ்க்கையில் வெற்றிகள் நிலைத்திருப்பதில்லை, அதே போலத்தான் தோல்விகளும் நிலைத்திருப்பதில்லை. போகும் பாதைகள் சரியாக இருந்தால்தான் சேரும் இடமும் சரியாக இருக்கும். நீ நினைத்த காரியம் நடக்கவில்லை என்று வருத்தப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம். இப்போது நடக்கவில்லை என்றால் இதைவிட சிறப்பாக ஒரு நல்ல நாளில் நிச்சயமாக நடக்கும் என்பதை மனப்பூர்வமாக நம்பு. எப்போதும் நேர்மையாகவும் நல்ல எண்ணத்துடன் இருக்கவும் கற்றுக்கொள். சாயப்பா, நான் நேர்மையோடும் நல்ல எண்ணத்துடன் தான் இருக்கிறேன், பிறகு ஏன் எனக்கு எதுவுமே நல்லது நடக்க மாட்டேங்கிறது என்று கேட்கிறாய். இனி உன் வாழ்க்கையில் ஏற்றம் மட்டுமே தான் இருக்கும். நீ கஷ்டப்படுகிறாய், இப்போது நீ கஷ்டப்படுகிறாய், அதனால் மனம் உடைந்து இருக்கிறாய். நீ நிறைவான மகிழ்ச்சியான வாழ்க்கையை இந்த சாய்பாபாவின் ஆசீர்வாதத்தால் நிச்சயமாக அடைவாய். நீ யாரையும் சுலபமாக ஜெயித்து விடுவாய். வாழ வேண்டுமே என்று நினைக்காதே, வாழ்ந்தே ஆக வேண்டும் என்று முடிவு எடு. துன்பமும் தூசியாக போய்விடும். ஆம் செல்லமே, உன்னுடைய வார்த்தைகளே நல்லதாக இருந்தால் உலகத்திற்கு நீ அழகாக தெரிவீர்கள். இதை மட்டும் நீ நல்லா தெரிஞ்சுக்கோ. நமக்கே நாமே செய்து கொள்ளும் அடியும் உன்னை உயரத்தின் உச்சாணிக்கே கொண்டு செல்லும். எதையும் மனதில் போட்டு குழப்ப வேண்டாம். புலம்பா புலம்பலால் உன்னுடைய உள் மனதுடன் பேசு. உன்னுடைய பிரச்சனை என்னென்று சொல்லும். திரும்பியும் பேசிப்பார், அதற்கான தீர்வையே சொல்லிவிடும். உன் மனதுக்குள் அவ்வளவு பெரிய சக்தி இருக்கிறது. ஏனென்றால் உன் மனதில் இந்த சாயப்பா இருக்கிறேன். என் மனதுடன் நீ பேசும் பொழுது நான் உனக்கு அடுத்தடுத்து பதில் சொல்லிக்கொண்டே இருப்பேன். நீ அதைத்தான் மறந்து விடுகிறாய் சில இடங்களில். அதனால் தான் உனக்கு பிரச்சனையே. சாயப்பா, எனக்கு என்ன செய்யலாம்? இதை நான் செய்யலாமா வேண்டாமா? இது நல்ல விதமாக முடியுமா முடியாதா என்று என்னிடத்தில் நீ உன் மனதில் பேசு. வெளிப்படையாக பேசு, சத்தம் போட்டு பேசு. அப்படி பேசும் தருவாயில் உனக்கானதை நான் நல்லதொரு விதமாக தான் எடுத்துச் சொல்வேன். அதிலே எதுவும் பிரச்சனை வந்தாலும் அதை இதை செய்ய வேண்டாம், அதற்கான உண்டான தீர்வையும் அந்த இடத்தில் நான் உனக்கு சொல்லிவிடுவேன். ஆகவே உன்னை தாங்குவதற்கு ஒரே ஒரு கைதான் வரும், அது உன் தன்னம்பிக்கை மட்டும்தான். உன்னுடைய திறமைகளை உனக்குள் புதைத்து வைக்காதே, வெளியில் கொண்டு வா, துணிந்து வா. அப்பொழுதுதான் உனக்கான நல்லதொரு விடியல் நல்லதாக இருக்கும் என்ற நம்பிக்கையுடன் தூங்கச் செல்.
மனதில் நம்பிக்கை பிறக்கும். அப்பொழுதுதான் தைரியம் கூடும், துணிச்சல் வரும். என்னால் சாதிக்க முடியும் என்ற நிலைமை உன்னிடத்தில் வரும். தினமும் காலையில் எழுந்தவுடன் இதை சொல்லி எழுந்து விடு. சாயப்பா, இன்றைய பொழுது நல்ல பொழுதாக விடிந்திரு விடிய வேண்டும் என்று சாயி சாயி என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே எழுந்திரு செல்லமே. உனக்கான அந்த நல்ல நல்ல நாளை நிச்சயமாக உனக்கு நல்லதொரு நாளாகத்தான் மாற்றி அமைப்பேன். நீ அது என்னை தரிசிக்கும், என்னை நோக்கி என்னை வழிபடும் சமயத்திலே உனக்கான நல்ல நேரங்கள் ஆரம்பித்து விட்டும். கவலைப்படாதே. என் வாக்கு என்றுமே சத்திய வாக்குத்தான். என் செல்ல பிள்ளைகளுக்கு நான் கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது. எல்லோருக்கும் பிரச்சனைகள் நிறைவேறத்தான் போகிறது. உன் சுபாவத்தை மாற்றிக்கொள், பிறருக்கு உதவி செய், கவலையை விடு, நீ நிச்சயமாக மாறுவாய். நீ கேட்ட எல்லாவற்றையும் நிச்சயமாக நாளை பொழுது நல்ல பொழுதாக விடிந்து உனக்கு ஒவ்வொன்றாக செய்து காண்பிப்பேன். பிறகு பார், உன் பிரச்சனைகள் அனைத்தும் இருந்த இடமே தெரியாமல் காணாமல் போய்விடும். நீயே ஆச்சரியப்படுவாய். அந்த ஆச்சரியப்படும் இன்று முதல் நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை நிச்சயமாக ஆரம்பமாகப் போகிறது என் செல்லமே. கவலைப்படாதே. ஆகவே என்னுடைய நல்லதொரு வார்த்தைகளை கேட்டு நீ நல்ல வழியில் நடந்துள்ளாய். உன் வேண்டுதல்களுக்கும் பிரார்த்தனைகளுக்கும் இதோ உன் சாயப்பா நான் செவி சாய்த்து விட்டேன். அனைத்தையும் நான் நிறைவேற்ற தயாராகிவிட்டேன். உனக்கு நல்ல நேரமும் அதிர்ஷ்டமும் கிடைத்து விட்டது. நாளையே உனக்கு நல்ல தகவல் வரும். நாளை காலை பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விடுகிறது. என்னதான் நடக்கிறது, இனி என்னதான் நடக்குமோ என்று குழம்பி இருந்த உன் மனநிலை நிச்சயமாக நாளை காலை பொழுதிலிருந்து தெளிவு வரும். நாளை உனக்கு சில உண்மைகளும் புரிய வரும். உன் பிரச்சனைகளுக்கும் முடிவு வரும். ஓம் சாயி சாயி என்று நிம்மதியாக என் நாமத்தை சொல்லிக்கொண்டே தூங்கு என் செல்லமே. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.